ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். சமீப காலமாக இந்த பெயரை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க நேரிடும். இன்றைக்கு நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ்ல கூட இந்த ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு படிப்பை அவங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம கேள்விப்பட்ட இந்த விஷயம் ஏதோ சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, இனிமேல் மனுஷனுக்கெல்லாம் வேலையே இல்லாமல் ஆக போகிறது என்றெல்லாம் கூட யூடியூப்ல நம்ம செய்தியை கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு மேல ஒரு படி போய் நம்ம ஆட்கள் எப்பயுமே இந்த கடைசி கால பிரசங்கியர் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது தொழில்நுட்பம் வந்து விடாதா அடுத்த நிமிஷம் அதை கொண்டு போய் எங்க சேர்த்துருவோம், அந்தி கிறிஸ்துவிலையும் 666 முத்திரையிலையும் சேர்க்கணும்டா அப்படின்னு சொல்லி அவங்க கங்கணம் கட்டி கொண்டு திரிவார்கள். ஆனால் இதனுடைய தாக்கம் எங்கெல்லாம் பிரதிபலிக்கிறது? சமீபத்துல எனக்கு தெரிந்த ஒரு சகோதரருடைய வீட்டுல அவங்க அந்த ஏஐ தொழில்நுட்ப படிப்புல சேர்த்திருக்கிறாங்க பிள்ளைகளை. அவங்க சபை போதகர், நீங்கள் கர்த்தருக்கு விரோதமான ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே சொன்னதுனால இவங்களுக்கு ஒரு சஞ்சலம். என்னடா அது இப்படி ஒரு இதை சொல்லிட்டாரு, சரி இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் வந்தது, இந்த மாதிரி ஒரு ஏஐ தொழில்நுட்ப படிப்பை படிக்கக்கூடாது, அது கர்த்தருக்கு விரோதமானது அப்படின்னு ஏன் இவங்க சொல்றாங்க? ஏன்னா இந்த கடைசி காலத்துல சிலர் இந்த பிரசங்கியார்கள் எழும்பி என்ன பண்றாங்கன்னா, இந்த ஏஐ தொழில்நுட்பம் தான் அந்தி கிறிஸ்து 666 என்றெல்லாம் இவர்கள் தங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்தது போன்ற உறுதியாய் பேசி விடுகிறதுனாலதான் இது கர்த்தருக்கு விரோதமான படிப்பு என்று இவர்கள் நினைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் கொஞ்சம் ஞானமாக யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த தொழில்நுட்பமானது அந்தி கிறிஸ்துவோடு எப்ப இருந்து கிட்டத்தட்ட தொலைபேசி கண்டுபிடிச்ச காலத்திலிருந்து ஒப்பிட்டு பேசப்பட்டு வந்திருக்கிறது. மனிதனுக்கு முதன் முதலாக தொலைபேசி பேசும்போது ஒரு பயங்கரமான ஆச்சரியமான கண்டுபிடிப்பாய் அதை பார்த்தார்கள். அதை இந்த அந்தி கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பேசினார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிவி கண்டுபிடிச்சோம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. டிவின்னு ஒண்ணு வந்த உடனே ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா அதை சாத்தானுடைய பெட்டி, ஈவில் பாக்ஸ் அப்படியெல்லாம் சொல்லி கடைசியில பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த டிவி இல்லாத வீடே இல்லை. ஈவில் பாக்ஸ்னு எந்த பாஸ்டர் சொன்னாரோ அவர் வீட்டுல 4 டிவியை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்தி கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டதெல்லாம் இப்ப சாதாரண பாக்ஸா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர், அப்புறம் இன்டர்நெட், அப்புறம் சிப்பு வந்துச்சு, ஆண்ட்ராய்டு செல்போன்லாம் வந்து இப்ப நேரடியா ஏஐ தொழில்நுட்பம். இதுக்கு முன்னாடி அந்தி கிறிஸ்துங்கிறவன் கிறிஸ்துவுக்கு நேர் எதிரானவன் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாங்க. கிறிஸ்து மெசியா, அவன் ஒரு ஃபால்ஸ் மெசாயா.
தவறான ஒரு மெசியா போன்று வேடமிட்டு வருகிற ஒரு நபர் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அது தலையிலா மாறி அது ஒரு ரோபோட்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய கண்டுபிடிப்புக்கு ஏஐ தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நம் மக்கள் அந்தி கிறிஸ்துவை குறித்த கண்டுபிடிப்புக்கும் ஒரு எல்லை இல்லாத ஒரு பயணமாய் போய் கொண்டிருக்கிறது. ரைட், நான் அதை பத்தி பெருசா பேச விரும்பல. அதுல என்னுடைய நம்பிக்கைகள் தனிப்பட்ட முறையில நான் வைத்திருக்கிறேன், வேதம் அதை போதிக்கிறதாக நான் நம்புகிறேன். ஆனா இப்ப நம்ம எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு ரொம்ப முக்கியம். இந்த படிப்பு உண்மையிலே கர்த்தருக்கு விரோதமானதா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்தது அல்ல, 1950லேயே வந்து விட்டது. பாருங்க, the history of artificial intelligence அப்படின்னு சொல்லி நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு வெப்சைட் எனக்கு லோட் ஆகுது, அதை ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 1950ல இருந்து இந்த தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு மெருகடைந்து வந்திருக்கிறது, அதுக்கு நாளடைவுல வளர்ச்சி அடைந்து இப்ப 2024 வரைக்கும் வந்து நின்று கொண்டிருக்கிறது. இந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தனியா ஏதோ வானத்திலிருந்து குதிச்ச ஒரு தொழில்நுட்பம் இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இந்த தொழில்நுட்பத்திற்கு மற்ற எல்லா கண்டுபிடிப்புகளும் அவசியப்படுகிறது. ஃபர்ஸ்ட் என்ன தேவை? கரண்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கு என்ன தேவைப்படுது? கரண்ட் தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் அந்த இயந்திரம் தேவைப்படுகிறது. எல்லாமே இதுல கலந்து இருக்கிறது. வெறும் எலக்ட்ரானிக்ஸ்ல வெறும் சிப்பு மாத்திரம் சிலிக்கான் கண்டக்டர்ஸ் மட்டும் அங்க இருந்துட்டு எதுவும் வேலை செய்யவில்லை. அதுல கரண்ட் இருக்கு, சிலிக்கான் இருக்கு, செமி கண்டக்டர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இருக்கு. அதுல ஆண்ட்ராய்டு சிஸ்டம், விண்டோஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் ஆப்பிள் ஐபோனு, இப்படி நிறைய வளர்ச்சி அடைந்து அடைந்து கடைசியாக இந்த செயற்கை நுண்ணறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அது மட்டும் தனியா இயங்காது. இது எல்லாமே இருந்தாதான் அது இயங்கும். இது இல்லைன்னா அது இல்லை. நீங்க மெக்கானிக்கல் படிக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் படிக்கலாம், கம்ப்யூட்டர் படிக்கலாம், ஆனா ஏஐ தொழில்நுட்பம் மட்டும் படிக்க முடியாது. அப்படின்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் இல்லாம மெக்கானிக்கல் இல்லாம இந்த தொழில்நுட்பமே கிடையாது. ஏஐங்கிற ஒண்ணு கிடையாது. எவ்வளவு ஒரு மூட நம்பிக்கையில நாம் இருக்கிறோம் பாருங்க. இரண்டாவது, இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை படிக்கிறதுனால நான் வந்து சாத்தானாகவோ அந்தி கிறிஸ்துவுக்கோ உதவி செய்கிறவனாய் மாறிவிட முடியாது. பாவம் செய்யாமல் இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பாவத்தை குறித்த தெளிவான திடமான ஒரு போதனையும் ஒரு எச்சரிக்கை உணர்வும் நமக்கு இருக்கணும். அதுல எல்லாம் எந்த இதுவும் இல்லாம ஒரு படிப்புல ஏதோ சாத்தானை வைத்துக் கொண்டு இருப்பது எந்த விதத்துல நியாயம்? ஸோ தயவு செய்து இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை பரப்பக்கூடிய போதகர்கள் நீங்க தயவு செய்து புரிந்து கொண்டு செயல்படுங்க. நம்ம வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை படிக்காததுனால நாம வந்து ஏதோ கர்த்தருக்கு பிரியமாய் நாம் செய்து விடுவோம் என்றெல்லாம் சரியா? சரி, இப்படி வைத்துக் கொள்ளலாம். இப்படி சொல்லக்கூடிய போதகர் பல பிரபலமான போதகர்களுக்கும் எப்படி இருக்கிறாங்கன்னா, விசிறிகளாகவும் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த இந்த போதகரும் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, எனக்கு வந்து கர்த்தர் இன்ஜினியரிங் காலேஜ் கட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு விசிறியும் போல, அவங்கள தெய்வத்தை போல ஆண்டவருக்கு அடுத்த இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கள் சபை விசுவாசிகளை நீ ஏஐ தொழில்நுட்பம் படிக்க கூடாதுன்னு சொல்றவங்க நீங்க கிறிஸ்தவ போதகர்களை இன்ஜினியரிங் காலேஜ் வச்சு நடத்துறாங்க, அதுல ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே, ஏன் தைரியமா நீங்க போய் அதை தடுத்து நிறுத்தக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். நீ கர்த்தருக்கு விரோதமா ஏஐ தொழில்நுட்பத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ கற்றே கொடுத்து கொண்டு இருக்கிறாய்ப்பா, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி எங்க சொல்லுங்க பார்க்கலாம். அல்லது அவர் வந்து கர்த்தருக்கு விரோதமா அதை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார், அவர் ஒரு தேவனுடைய ஊழியர் இல்லைன்னு அவரை விட்டு விலகி வாங்க பார்க்கலாம். பண்ண மாட்டீங்க. அங்க எல்லாம் வந்து நல்ல பிள்ளைகளாய் மாறிக்கொள்ளுவீங்க, அவர் என்ன பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா நம்ம பிள்ளைகள் ஏதோ ஒரு படிப்பை எடுத்து படிச்சுட்டா அதுல ஏதோ கர்த்தருக்கு விரோதமான படிப்பை நீ என்ன பண்ற, படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றது. தயவு செய்து இப்படிப்பட்ட போதகர்களிடத்துல நீங்க இருக்கவும் வேண்டாம். துளி அளவு கூட நாலேஜ் இல்லாத, அடிப்படை அறிவு இல்லாத இப்படிப்பட்டவர்கள் கிறிஸ்தவத்திற்கு என்னைக்குமே ஒரு பிரச்சனையா தான் இருப்பாங்க. அப்படி பார்த்தா உங்க கையில ஆண்ட்ராய்டு போனே இருக்கக்கூடாது, எந்த எலக்ட்ரானிக் பொருளுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் சேர்ந்தது தானே அது. கரண்ட் பத்திய படிப்பு கூட நீங்க படிக்க கூடாது, இபியில வேலையை பார்க்க கூடாது. இபியில இருந்தா தானே ஏஐ தொழில்நுட்பமே வரும். பேட்டரி இல்லாம கரண்ட் இல்லாம எப்படி ஏஐ தொழில்நுட்பம் வரும்? அப்ப முதல்ல நீங்க என்ன பண்ணணும், வீட்டுல கரண்டே கட் பண்ணி இருட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு அறியாமை உள்ளவர்களா? இந்த மாதிரி அறியாமையினால பேசுறதுனாலதான் வெளியில இருக்கக்கூடியவர்கள் நம்மை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். டிவி வந்து 666ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் செல்போன் 666, அதுக்கப்புறம் சிப்பு 666ன்னு மாத்திக்கிட்டே வந்து கொண்டிருக்கும் பொழுது அதையே மக்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏன் ஆதார் கார்டு வரும்போது எத்தனை போதகர்கள் இந்த ஆதார் கார்டு வாங்கினா பாவம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த போதகர்கள் ஆதார் கார்டுக்காக கியூல நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன எதுனே தெரியாம ஒரு விஷயத்தை வந்து உடனடியா இதுதான் அப்படின்னு சொல்லி புகுத்துவது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஏதோ ஒரு ஆதார் கார்டையோ ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தை படித்துக் கொள்ளுகிறதுனாலேயோ சாத்தானை நீங்கள் வரவேற்று விட முடியாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. சாத்தானுடைய முத்திரையை குறித்தும் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அவ்வளவு எளிதா அந்த முத்திரையெல்லாம் வாங்கி விட முடியாது. விக்கிரக ஆராதனை, கர்த்தரை மறுதளித்தல், இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. அதை செஞ்சாதான் நீங்க அந்த முத்திரையை வாங்க முடியும். சும்மா அப்படியே மறைமுகமா தெரியாம ஒரு ஆதார் கார்டை வாங்கிட்டியா அவ்வளவுதான் முத்திரையை வாங்கியாச்சுங்கிறது இல்லை. ஸோ அதை நீங்க நல்லா ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. வாய்ப்பு இருந்தால் இதை குறித்து ஒரு தெளிவான வீடியோ நான் வெளியிடுகிறேன். ஆனால் இந்த வீடியோவினுடைய நோக்கம், தயவு செய்து இந்த மாதிரி ஒரு படிப்பு கர்த்தருக்கு விரோதமானது அப்படின்னு நீங்க வைக்காதீங்க, சரியா? சில படிப்புகள், அதாவது படிப்புகள்னு சொல்ல முடியாது, சில வியாபாரங்கள், கஞ்சா விற்கிறது, பார் வச்சு நடத்துறது, இந்த மாதிரி நேரடியாகவே மனிதனை பாவத்தில் விழத்தள்ளக்கூடிய எதையுமே நாம ஊக்குவிக்கிறது இல்லை. அது சம்பந்தப்பட்ட படிப்புன்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தா தயவுசெய்து படிக்காதீங்க, சரியா? ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல மூட நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless.